சீரரால் செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்து சம்பிரதாயத்திலே மகான்கள் வரலாறு என்பது ஒரு தனி பகுதி வகிக்கிறது. காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரை அந்தந்த மாநிலத்திலே அந்தந்த மொழி பேசும் பேசிய மகான்களுடைய வரலாறு கணக்கில்லாமல் இருக்கு. எந்தரோ மகானுபாவருன்னு சொல்லுவாங்க. எத்தனை மகான்கள் இந்த நாட்டில்! உலகத்தில் மற்ற நாடுகளை விட அதிகமான மகான்கள் பிறந்த நாடு இந்திய நாடு தான் என்று சொன்னால் அதை மறுப்பதற்கு உடனடியாக உங்களுக்கு சான்றுகள் கிடைக்காது. ஏனென்றால் இந்த சமுதாயத்திலே ஊருக்கு ஊர் மகான், அவர்களுடைய போதனைகள் சாதனைகள் பார்த்தா ஒரு ஆச்சரியமான விஷயம். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். எல்லா மகான்களும் தீமையை விட்டுவிடுங்கள் என்றும் நன்மையை கடைப்பிடிங்கள் என்றும் சொல்கிறார்கள். இறைவனை நோக்கி போக வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய மொழிகள் வேறுபட்டாலும் கொள்கைகள் வேறுபட்டாலும் இந்த விஷயம் ஒன்றா தான் இருக்குது. இப்போது நம்ம இந்து என்ன கேட்குறான், இதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? இத்தனை மகான்களை எதுக்காக லிஸ்ட்டு போடுறீங்க, எங்களை பயமுறுத்துறதுக்கா? ஒரு மகானுடைய வாழ்க்கையை காமிச்சு அவர் என்னென்னது செய்தார், அதனால் அப்படி ஆனார், நீங்களும் அந்த மாதிரி செய்யுங்க ஆயிடலான்னு சொன்னால் பிரயோஜனம் உண்டு. ஒரு மகான்கிறவர் என்னமோ வந்து நூறு மாடி கட்டட உயரத்தில் இருக்கார், நாம் வந்து அடித்தளத்தில் இருக்கிறோம். எவ்வளோ வித்தியாசம் அவருக்கும் நமக்கும். அப்போ இதனால் பயன்பாடு என்ன? அதான் முக்கியமான கேள்வி. அதில் நாம் ஒரு தப்பு பண்ணுறோம். இந்து மதம் இந்த மகான்களுடைய ஒரு வரிசையை நம் முன் நிறுத்துகிறதுக்கு காரணம் என்னென்னா, நாமும் அந்த மாதிரி ஆக வேண்டும் என்று இந்து மதம் விரும்புகிறது. அதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. எப்படி மகானாக முடியும்? இது என்ன வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹை ஸ்கூலாக ஜாயின் பண்ணி டிகிரி முடித்த உடனே நம்ம கிராஜுவேஷன் போட்டுக்கிறதுக்கு how to become a மகான் அப்படின்னு எங்கேயாவது காலேஜ் நடக்குதா, கோர்ஸ் நடக்குதா, இல்லை யாராவது சொல்லித்தராங்களா?
அங்கே தான் நாம் ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, ஆனால் புரிஞ்சிக்கலை. என்னென்னா, நம் நாட்டிலே இருக்கக்கூடிய நீதி நூல்கள் எல்லாமே மகானாவது எப்படி என்ற கோர்ஸில் நமக்கு கொடுக்கப்பட்ட டெக்ஸ்ட் புக்ஸ். இப்போ திருவள்ளுவருடைய அறத்துப்பால் எடுத்துக்கோங்க. அவர் நிறைய அத்தியாயம் போட்டிருக்கார். கொல்லாமை, இன்னா செய்யாமை, வாய்மை, புலால் மறுத்தல், ஈகை, அழுக்காறாமை, இப்படி போட்டிருக்கார்ல. அது நமக்கு வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் பாடமாக படிக்கிறதோடு சரி, ஹை ஸ்கூலில் கட்டுரை எழுதுறதோடு சரி. யாராவது நடைமுறை வாழ்க்கைக்கு அதை கொண்டு வர்றாங்களா? இல்லை. ஏன்னா ஸ்கூலில் இதை ஏன் சொல்லித் தர்றாங்கன்னு தெரியலையே. இப்போ ஒரு காந்தியின் வரலாறு, கென்னடி வரலாறு, சீனாவின் வரலாறுன்னு சொன்னால் அது பயனுள்ள வரலாறு, ஹிஸ்ட்ரி. இதை படித்து என்னத்துக்காகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் இதைத்தான் ஒரிஜினலாக கல்வி என்று வைத்தார்கள். இந்த நீதி நூல்கள் நம்மை மகான் என்ற நிலைமையை நோக்கி கையை பிடித்து தூக்கி கொண்டு போகின்றன. இந்த நீதி நூல்கள் என்ற படிகள் மூலமாகத்தான் அந்த மகான்கள் மகான்கள் ஆனார்கள். அது நம்புறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையிலே அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இப்போ எல்லாருமே வந்து பகவான்கிட்ட வந்து பணம் கேட்குறோம். நாம் பகவான்கிட்ட கேட்குற பல கோரிக்கைகளில் அதிகமான விழுக்காடு எதுக்குடாலும் பணத்துக்கு தான். பணம் தான் ஃபஸ்ட்டு, மேக் மீ ரீச். அதுக்கப்புறம் தான் ஆரோக்கியம், அதுக்கப்புறம் தான் கல்யாணம், அதுக்கப்புறம் தான் வெற்றி எல்லாம். ஏன்னா பொருளில்லாருக்கு இன்றி உலகு. இப்போ அதை வச்சு நம்ம ஆரம்பிக்கலாமே. இப்போ சீனிவாச பெருமாள்கிட்ட ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, நான் டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறேன், ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ. ரொம்ப நாளாக படித்து வரேன். பட் ஒன்றும் ஸ்பெஷலாக மாற்றம் தெரியல, ஏதோ ஓரளவு மாற்றம் தெரியுது. இப்போ இன்னிலேருந்து ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா, மகானாவது எப்படி என்று நீதி நூல்கள் சொல்லுகிற வழியிலே நான் இப்போ ஒன்று ஒன்றா கடைப்பிடிக்க போகிறேன். இன்றைக்கி திங்கக்கிழமை, திங்கக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி, நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நான் வாய்மையை கடைப்பிடிப்பேன். அதாவது பொய் சொல்ல மாட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பொய் சொல்ல மாட்டேன். இது ஒரு எலமெண்ட்ரி ஸ்டெப். இதை வந்து நீங்கள் ஒரு கடைப்பிடியாக வச்சுக்கிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க, மாற்றத்தை பாருங்கள்.
நான் சொல்லி பலருக்கு நடந்திருக்கிறது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு ஆயிரம் ரூபாய் எங்கே இருந்தாலும் வரணும், இதுதான் என்னுடைய டார்கெட்டு. சிலர் என்ன பண்ணுறாங்க, பொய் சொல்லாமல் இருக்கிறாங்க. சிலர் வந்து கொல்லாமையை கடைப்பிடிக்கிறாங்க. நான் இன்றைக்கி மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் கொசு கடித்தா அடிக்க மாட்டேன், எறும்பு கடித்தா அடிக்க மாட்டேன், கொல்லாமை. அதோடு நான் சகஸ்ரநாமம் படிக்கிறேன். இப்படி செய்தவர்கள் ஒரே நாளில் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். நான் ஏன் ஒரு நாள்னு சொல்கிறேன்னா, ஒரு வாரம்னு சொன்னால் உடனே பயந்து ஓடிடுறாங்க. ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சோபான கிரமமாக போகலாம். அந்த ஒரு நாள் கடைப்பிடிக்க ஒரு பலன் இருக்கும். அதை முதல்ல ருசி பாருங்கள். முடிந்தால் ஒரு வாரம் வச்சுக்கங்களேன், இந்த திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் நான் வாய்மை கடைப்பிடிப்பேன், கொல்லாமை கடைப்பிடிப்பேன், புலால் மறுத்தல் கடைப்பிடிப்பேன், ஏதாவது ஒன்று. எல்லாத்தையும் கடைப்பிடிக்க முடியாது. இப்போ வந்து அந்த காலத்தில் மகான்கள் என்று பேர் வாங்கியவர்களும் எல்லா கடைப்பிடிகளும் ஒரே சமயத்தில் செய்யலை. ஹரிச்சந்திரன் சத்தியத்தை மட்டும்தான் கடைப்பிடித்தான். ஹரிச்சந்திரன் நான் பொய் சொல்ல மாட்டேங்கிற ஒன்றில் தான் ஸ்டடியாக இருந்தானே தவிர மற்ற விஷயங்களெல்லாம் வந்து அவன் தவறுகள் செய்யத்தான் செய்கிறான். எத்தனையோ உயிர்களை கொன்று இருக்கிறான், யுத்தத்தில் வேட்டையாடி இருக்கிறான், அதெல்லாம் இருக்குது. பொய் சொல்ல மாட்டேன், இது ஒன்று தான் அவங்களுடைய கடைப்பிடி. அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சொல்லி பலருக்கு நடந்திருக்கிறது ஒரு வாரத்திலே அற்புதங்கள் நடந்ததாக என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இது வந்து என்னென்னா ப்ராக்டிக்கல் வெரிஃபிகேஷனுக்கு வரக்கூடிய விஷயம், தியரட்டிக்கல் இல்லை. சும்மா தியரட்டிக்கலாக வந்து திரௌபதிக்கு சேலை வந்துச்சு, சங்கரருக்கு தங்கம் கொட்டுச்சுன்னு இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாண்டிச்சேரியில் அல்லது மெட்ராஸில் அல்லது அமெரிக்காவில் இது நடக்குமா? I want a miracle. If not at the large scale, ஒரு ஸ்மால் ஸ்கேலில் நடக்கட்டுமே. டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது ஒரு lab test. You can experiment with God. God is alive. தர்மம் சாகவில்லை. பெரியோர்கள் எழுதி வைத்த அறநெறிகள் சாகவில்லை. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு உயிர் இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு உங்களுக்கும் நான் சொல்கிறேன், கொடுக்குறேன். அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, பகவான் கொஞ்சம் வேகமாக அருள் செய்கிறான். ஏன்? நான் பொய் சொல்லலைன்னா அவனுக்கு என்ன? நான் உயிர்களை கொல்லவில்லை என்றால் அவனுக்கு என்ன?
என்றால், ஒரு பித்ரு வாத்சல்யத்திலே ஒரு தந்தைமையினுடைய ஒரு வாத்சல்யத்தினாலே இத்தனை ஆத்மாக்களையும் பிறப்பு என்னும் வாய்ப்பு கொடுத்து உருவாக்குறான். இந்த ஆத்மாக்கள் தேரட்டும், அஞ்ஞான சகதியிலிருந்து விடுபடட்டும் அப்படிங்கிறது அவனுடைய ஆசை. இப்போ நம்ம குழந்தை சகதியில் விழுந்துட்டா போய் தூக்க மாட்டோமா, குளிப்பாட்ட மாட்டோமா, சென்ட்டு போட மாட்டோமா? அதான் அவன் செய்கிறான். அஞ்ஞானம் என்ற சகதியிலே இத்தனை கோடி ஆத்மாக்கள் விழுந்து தவிக்கின்றன. அஞ்ஞானம் என்று தெரிந்தும் அது அஞ்ஞானத்தினுடைய கொடுமையை உணராமல் அதை வாரி வாரி தின்று கொண்டு இருக்கின்றன. சேறு, சகதி, மலம், மூத்திரம் அத்தை தின்று அங்கேயே கிடக்கும்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி அதெல்லாம் அங்கேயே விழுந்து கிடக்குதுங்க. அதிலிருந்து நம்ம காப்பாற்றணும்னா முதல்ல நமக்கு அந்த அறிவு வரணும், அது சேருன்னு. ஆனால் அதை நம்ம சந்தனம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அல்வா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போது என்ன பண்ணுறான், அதுக்கு ஒரு ஸ்டெப்பு, ஒரு படிநிலை. இந்த தர்மம் இன் தி டைலூட்டஸ்ட் ஃபார்ம். இப்போ நான் வந்து முனிவர்கள் மாதிரி காட்டில் போய் உக்காந்து நகம் வளர்த்து முடி வளர்த்து பட்டினி கிடந்து தவம் செய்யுங்கன்னு சொல்லலை. அதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபார்ம், அது நமக்கு லாய்க்கப்படாது. டைல்யூட்டஸ்ட் ஃபார்ம். நான் சிட்டி லைஃப்பில் தான் இருப்பேன், சினிமா பார்ப்பேன், மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்குவேன், வயிறு முட்டை சாப்பிடுவேன். ஆனால் வித் ஆல் that ஒரே ஒரு தர்மத்தை நான் ஒரு டெஸ்ட்டுக்கு கடைப்பிடிக்கிறேன் ஃபார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அல்லது if possible for forty eight hours, or if possible for one week. எனக்கு ரிசல்ட் வந்தாகணும் அப்படின்னு செய்யுங்க. அப்படி செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, பயாலாஜிக்கலி ஸ்பீக்கிங், உடற்கூறு கண்ணோட்டத்தில் யோகசாஸ்திரம் என்ன சொல்கிறது, எத்தனையோ ஆயிரம் நாடிகள் இருக்கின்றன இந்த உடம்புல. அதில் அமிர்த நாடி என்ற ஒரு நாடி இருக்கிறது. அது ஹிருதயத்திலே தொடங்கி பிரம்மரந்திரத்திலே முடிகிறது. அது வந்து எல்லாருக்கும் உறக்க நிலையில் இருக்குது, அப்படியே சூ தூங்கிக்கிட்டு இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்துருச்சு, குண்டலினி என்ற பாம்பு வெளிப்படைவது போல அது கொஞ்சம் எந்திரிச்சு அப்படி இப்படி பார்க்குமானால் இவனுக்கும் பரம்பொருளுக்கும் கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. ஒரு ரேடியோ இருக்குது, பிராண்ட் நியூ ரேடியோ. ஆனால் அது ஒரு பாட்டும் வரமாட்டேங்குது. ஏன்னா சுவிட்சை ஆன் பண்ணல. சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ புது ரேடியோவாக இருந்தாலும் காஸ்ட்லி ரேடியோவாக இருந்தாலும் பாடாது இல்லை, சுவிட்சை போடணுமில்ல. அது மாதிரி இந்த அமிர்த நாடி என்பது பகவானோட தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நாடி. அது ஏன் ஒர்க் பண்ணலை? நம்ம சுவிட்சு போடலை. அது என்ன சுவிட்சு போடுறது அப்படின்னு கேட்டால் அறநெறிகளை கடைப்பிடிப்பது. நான் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டேன், ஒரு நாள் உயிர்களை கொல்ல மாட்டேன், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடைப்பிடிகள் நீங்கள் கை கொள்ளும்போது அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிற அமிர்த நாடி மெல்ல அப்படி தலையை தூக்கி பார்க்குது, என்னடா பையன் என்னமோ நம்ம வழிக்கு வராமல் போல் இருக்கேன். அப்போ இந்த அமிர்த நாடி விழிப்பது என்பது இறைவனை போய் உடனடியாக ரீச் ஆகுது. இப்போ எப்படி வந்து டிவி ஸ்டேஷனில் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் ஆன் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனுடைய ஒலிபரப்பு எடுக்குதோ, அது மாதிரி இறைவனுக்கும் உங்களுக்கும் டைரெக்டாக ஒரு கான்டாக்ட் வருது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், ஓஹோ ஒரு எலிமெண்ட்ரி ஸ்டெப் கால் வச்சுருக்கான், ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கான், சரி அதை நம்ம ஆனர் பண்ணுவோம், அப்போ தான் அவனுக்கு நம்பிக்கை ஏற்படும் என்று அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குறான். இதை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிக்கிற போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய மகத்துவம் வெளிப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஞான திருஷ்டி தோணும், நாளைக்கு இது நடக்கும் அப்படின்னு தோணும் உங்களுக்குள்ளே. ஏன் தோணுதுன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனால் அது நடக்கும். இவன் கெட்டவன்னு தோணும், யாரும் சொல்லலை உங்களுக்கு, ஆனால் உங்களுக்கு தோணுது. நாலு நாள் அது புருவாயிடும், அவன் கெட்டவன் தான், இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னு தோணும். அதை ஆரம்பித்தவன் வேணால் போயிட்டான் ஒருத்தன், ஆஹா நமக்கு தோணுது ரைட்டுன்னு. அப்போ இந்த உள்ளுணர்வு என்ற உயிர்த்துணர்வு மூலமாக பகவான் வந்து என்ன பண்ணுறான், மார்க்கு போடுறான். ஏய் உன் அமிர்த நாடி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கு இப்போ, அதுக்கு நான் வந்து இந்த இந்த அளவு தரேன், உனக்கு ஞான திருஷ்டி தரேன், கொஞ்சம் பணம் தரேன். கடன்காரன் வந்து வழியில் பார்த்து, சார் நீங்கள் ஒன்றும் அவசரப்பட வேண்டாம், மெல்ல கொடுத்தா போதும் அப்படின்னு அவனே சொல்லிட்டான். இதெல்லாம் எதிர்பாராத ஆசீர்வாதம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி சிறிது சிறிதாக விழித்தெழும் அமிர்த நாடியானது நல்ல பலமாக நல்ல முழுக்க வளர்ச்சி அடைந்த ஒரு வாழை மரம் போல தடியாயிடுது. அப்போ என்னென்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும், நடக்க போகிறதெல்லாம் உங்களுக்கு தோணும், ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். வாழ்த்தினால் பலிக்கும், சபித்தால் பலிக்கும், உங்கள் அறிவு விருத்தியாகும், பிறருக்கு இல்லாத திறமைகள் உங்களுக்கு வரும், துன்பம் கிட்ட வராது, பணம் தேடி வரும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக இருந்த நிலைமையில தான் அந்த மகான்கள் அந்த செல்வத்தின் மேலே ஆசை வைக்காமல் அதெல்லாம் வேண்டாம் எனக்கு, நான் பகவான் அடைஞ்சால் போதும் என்று அவர்கள் பக்குவம் பெற்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் அமிர்த நாடி முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருந்தார்கள். ஆழ்வார்கள் பன்னிருவரும் அப்படிதான், நாயன்மார்களும் அப்படிதான். சங்கராச்சாரியார் தங்கத்தை கொட்டுமான்னு மகாலட்சுமியை கேட்டோன்னு கொட்டுச்சில, ஏன்? இவருடைய அமிர்த நாடி அவ்வளோ அவைக்காக இருந்தது. தேசிகருக்கு அப்படி தான் கொட்டுச்சு, வித்யாரண்யருக்கு அப்படி தான் கொட்டுச்சு. ராகவேந்திரர் செத்த குழந்தைய பழைக்க வச்சார்ல, காஞ்சி போன உலக்கையில் இலை தழுவும்படி பண்ணினார்ல.
தீயில பொசுங்கி போன நவரத்ன மாலையை மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தார்ல. அவங்களும் நம்ம மாதிரி மனுஷங்க தான், நம்ம போல் மனிதர்கள் தான். நீங்கள் அவருடைய பிளட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா நம்ம பிளட்டில் இருக்கிற அணுக்கள் தான் அவருக்கும் இருக்கும். ஆர்பிசி, ஒயிட் பிசி எல்லாம் இருக்கும். அவருக்கு ரத்தம் வேணால் நாம் கொடுக்கலாம், நமக்கு ரத்தம் வேணால் அவர் கொடுக்கலாம். டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா medically speaking all mahans, all saints are as same as ordinary men. ஒரு ரிக்ஷா ஓட்டுறவனுக்கும் ஒரு மகானுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை மெடிக்கல் லெவலில். இவருக்கு இருக்கிறது தான் அவருக்கு இருக்குது, அவருக்கு இருக்கிறது தான் இவருக்கு இருக்குது. இவருக்கும் அடிப்பட்டால் ரத்தம் வருது, அவருக்கும் அடிப்பட்டால் ரத்தம் வருது. அப்போ நம்மை போன்ற மனிதர்கள் ஒரு சில அபியாசங்கள் செய்வதனாலே, ஒரு குறிப்பிட்ட நாடி வெளிப்படைவதனாலே அவர்கள் அமனுஷமான சில செயல்களை பெறுகிறார்கள். அந்த லெவல் உயர உயர அவர்கள் ஞானிகளாக, மகான்களாக, நம்மால் எட்டி பிடிக்க முடியாத உயரத்திற்கு சென்றவர்களாக காட்சியளிக்கிறார்கள். ஆனால் அவர்களும் நம்மை போல மனிதர்கள் தான். மனைவி மக்கள் இருந்தது, அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தது, கடன் இருந்தது, கஷ்டம் இருந்தது, வியாதி இருந்தது, எல்லாம் இருந்தது. இந்த ஒரு நாடியுடைய விழிப்புத்தான் அவர்களையும் நம்மையும் வேறுபடுத்தி காட்டியது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அது அவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டதல்லவே. அமிர்த நாடி என்பது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. அவங்க அதை உயிர்ப்பித்தார்கள், நாம் அதை விட்டுட்டோம். அப்போ இந்த சின்ன சின்னதாக கிரே கிரேடடாக சோபான கிரமத்தில் நாம் இந்த அமிர்த நாடியை எழுப்பினால் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து சமுதாயத்தில் முதல்ல பணம் வருதோ இல்லையோ, சமுதாயத்தில் ஒரு மரியாதை வரும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம சாதாரணமான ஆள் தானே, திடீர்னு நமக்கு எல்லோரும் செலாம் போடுறாங்களே, நம்மளை தலைவராக்குறாங்களே, நமக்கு பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்களே, ஏன் நமக்கே தெரியாது. அந்த அமிர்த நாடி வெளிப்படையும் போது உங்களுக்கு ஆத்ம தேஜஸ் கண்ணில் தெரியுது, நீங்கள் ஒரு வித்தியாசமானவராக காட்சியளிக்கிறீர்கள். பல பேர் நம்பி லட்ச ரூபாய் கொண்டு கொடுத்துட்டு போகிறான், சார் வச்சுக்கோங்க ரெண்டு நாளைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன்னு. ஏன்னா நான் ஒரு தரித்திரம் பிடிச்ச பையன், என்கிட்ட வந்து லட்ச ரூபாய் கொடுக்குறிய, திரும்பி கிடைக்குங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கான்னா இருக்கும்பா. ஏன் ஏன் இருக்குன்னா எனக்கு தெரியும்பா. வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் அமிர்த நாடி பண்ணுற வேலை தான் அது. சமூகத்தில் அந்தஸ்து வருது, தலைவராகிறீங்க, தலைவர்கள் உங்களை கண்டு அஞ்சுகிறார்கள், ஆற்றல்கள் தேடி வருகின்றன, அதிர்ஷ்டங்கள் ஓடி வருகின்றன, துன்பங்கள் தொலைகின்றன, இன்பங்கள் நிறைகின்றன. இதெல்லாம் பார்ப்பீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த அறநெறிகள், சின்ன சின்ன அறநெறி கூட நம்ம ஜாக்கிரதையாக கடைப்பிடிக்கணும். ஒரு பஸ்ஸில் ஒருத்தன் வந்து சீட்டை விட்டு எந்திரிக்கிறான், அவனுடைய பேண்ட் பாக்கெட்லேருந்து பர்ஸு விழுந்துருச்சு. அதை பார்த்தா முதல்ல வந்து தம்பி இது பர்ஸு விழுந்துருச்சுன்னு சொல்லலாம்னு நமக்கு தோணுது. ஆனால் அந்த பர்ஸு விழுந்த வேகத்தில் விரிஞ்சிக்கிச்சு. உள்ளே பார்த்தா இவ்வளவு கத்தையாக ரூபா நோட்டுங்க, எப்படியும் ஒரு லட்சத்துக்கு குறையாது. அப்போது நமக்கு சித்தம் தடுமாறுது, சொல்லலாமா இல்லை அவன் இறங்கி போகட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த பக்கமாக போயிடலாமா அப்படின்னு நமக்கு சித்தம் தடுமாறுது. அங்கே தான் மனிதன் வேலை செய்கிறான். அப்போது மகான் உடனே படுக்கை விட்டு எழுந்திருக்கிறான். டேய் வேண்டாம், அவன் காசு, நீ அவனை கூப்பிட்டு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நீ எடுக்காத. அப்போ நமக்கு தலையை உசுப்பி, சே வேண்டாம் சார், உங்கள் பர்ஸு விழுந்துச்சு எடுத்துக்கங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பர்ஸை எடுக்காமல் ஒரு நல்ல காரியம் பண்ணினது யாரும் கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்கிற அந்தரியாமை கவனிக்கிறான். அவன் உங்கள் அமிர்த நாடியை தட்டி விடுறான். One more step, go ahead, பேஷ், தேறிட்டான். இப்படி தான் ஒரு மனிதன் மகான் ஆகிறான். பெரிய மகான்கள் அப்படி தான் ஆனார்கள். அவங்க கூப்பிட்டா தெய்வம் வந்தது, மழை பெய்யினா பெஞ்சது, பூமி பிளந்தது, தங்கம் கொட்டியது, செத்த உயிர் திரும்பி வந்தது. மன்னர்கள் கண்டு நடுங்கினார்கள். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எல்லாரும் மகான்கள் தான். இப்போ ஜனநாயகத்தில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி என்ன கேட்டால் எல்லாரும் மகான்கள் தான். ஜெயிலில் இருக்கிறவங்க கூட மகான் தான். விஷயம் என்னென்னா, அவன் மகான் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனுக்குள்ளே அமிர்தநாடி மகா உறக்க நிலையில் இருக்கிறது. அவன் இன்னும் விலங்கு தன்மையிலிருந்து அவன் மீளவில்லை. கொஞ்சம் அதை பற்றி நினச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் உண்மை பேசுவோமே, இறக்கப்படுவோமே, கோபத்தை அடக்குவோமே, கொடுமையை கைவிடுவோமே, பிறருக்கு உதவி செய்வோமே. இப்படி இந்த பில்டிங் பிளாக்ஸ்னு சின்ன குழந்தைகளுக்கு வீடு கட்டுறதுக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுப்பாங்க. பிளாஸ்டிக்கில் செங்கல் செங்கலாக இருக்கும். அது மாதிரி நம்ம பில்டிங் பிளாக்ஸ் வச்சு ஒரு பெரிய மகத்துவம் என்ற கட்டடத்தை கட்டலாம். அப்போது நம்ம சாகிறதுக்குள்ளே ஆழ்வார்கள் அளவு நாயன்மார்கள் அளவு ஆகாட்டி கூட ஒரு கால் மகான் ஆகலாமே, அரைக்கால் மகான் ஆகலாமே. ஏன் சார் நூற்றில் ஒரு பங்கு மகான் ஆகிட்டா கூட அது ஒரு பெரிய சாதனை அல்லவா? ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மகான் ஆகக்கூடிய வாய்ப்பு மனுஷனுக்கு மட்டும்தான், விலங்குகளுக்கு இல்லை. யானை அம்மா பெருசாக இருக்குது, யானை வந்து நான் மகான் ஆகவே என்று நினைத்தால் முடியாது. அந்த நினைப்பு அதுக்கு வராது. அதுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அதை செய்ய முடியாது.
பசியாக இருக்கிற புலி முன்னாலே ஒரு மானை கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னா அடித்து தின்னுடும். சே வேண்டாம், ஜீவகாருண்யம் பார்ப்போம், இன்றைக்கி ஏகாதசி, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு புலி நினைக்குமா? புலிக்கு ஏகாதசியும் இல்லை, விரதமும் இல்லை, மன அடக்கம் இல்லை, பசித்தால் சாப்பிடும். அப்போ உணர்வுகளை அடக்க முடியாத விலங்கு குடும்பம். கோடான கோடி வகை விலங்குகள் இருக்கின்றன. சின்ன ஈ கொசு எறும்பிலிருந்து பெரிய யானை வரைக்கும் இருக்குது. மனிதன் ஒருவனுக்குத்தான் மன அடக்கம் என்பது சாத்தியம். மனிதன் ஒருவன்தான் மகான் ஆக முடியும், தேவர்கள் கூட ஆக முடியாது. ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. சுற்றிலும் அழகான பொண்ணுங்களை லோஹிப் சாரி கட்டி தலை தலைன்னு டான்ஸ் ஆட விட்டுட்டு மனசை அடக்கினா எங்கேருந்து அடக்குவான் அவன்? அடக்க முடியாது. அது போகத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்ட உலகங்கள். அங்கே மன அடக்கத்துக்கு வழி இல்லை. அதான் அரிது அரிது மானிடராதல் அரிதுன்னா, ஏய் மனுஷனாக பிறந்திருக்கேடா, பெரிய ஜாக்பாட் உனக்கு, make use of it, avail பண்ணிக்கோ. அதனால் அப்படி செஞ்சோன்னா உங்களுக்கு மற்றது கிடைக்குதோ இல்லையோ, சாத்திரங்களை நம்பிக்கை வரும். ஏன்னா நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மகத்துவம் அடையும் போது, ஓஹோ இப்படித்தான் திருமழிசை ஆழ்வார் வந்து மழையை உற்பத்தி பண்ணாரா, தங்கத்தை உற்பத்தி பண்ணாரா, ஆஹா, அப்போ ஆழ்வார்கள் எப்படி ஆழ்வார்கள் ஆனார்கள், நாயன்மார்கள் எப்படி நாயன்மார்கள் ஆனார்கள், இந்த நாட்டு மகான்கள் எப்படி அந்த மகத்துவத்தை அடைந்தார்கள் என்பதை நாம் நேரிலே சுவைத்து உணரும்போது அந்த சாத்திரங்களை ஒரு நம்பிக்கை ஏற்படுது. சரி, நாம் கடைப்பிடிப்போம். இதை கடைப்பிடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு வீட்டில் புதுசாக நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ் தங்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸு. அங்கே போய் படுத்துருக்கிறீங்க, வேர்க்குது, புழுக்கமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஃபேன் இல்லை, பேசாமல் தொடச்சி விட்டுக்கிட்டு விசிறியால் வீசிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. ஒருத்தன் வரான் டெக்னீஷியன், அவன் வந்து, சார் ஏன் சார் கஷ்டப்படுறீங்க, இங்கே சென்ட்ரலைஸ்டு ஏசி இருக்குது சார், ஃபேன் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, இந்த சுவிட்சை போடுங்க, குழு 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 குழுன்னு காற்று வரும் பாருங்க அப்படின்னு அந்த சுவிட்சை போடுறான். ஏசி ஒர்க் பண்ணுது, நமக்கு குளிர்ச்சி கிடைக்கிறது. அப்போ என்ன நினைக்கிறோம், கடந்த மூணு மணி நேரமாக இந்த அறிவு இல்லாமல் நான் கஷ்டப்பட்டேனே, எனக்கு இப்போ தானே அந்த அறிவு கிடைச்சிதுன்னு. அது மாதிரி தான் அந்த சென்ட்ரலைஸ்டு ஏசி மாதிரி தான் நம்மை சுற்றி கடவுள் அருள் காத்திருக்கிறது. ஆனால் நாம் அதை பயன்படுத்தவில்லை. ஒரு டெக்னீஷியன் என்ற ஒரு குரு வந்து சொல்ல வேண்டியிருக்கு, டேய் இதை இப்படி செய்ய, கடவுள் அருள் பாஞ்சு வரும் உனக்கு, என்ன வேணும் நடக்கும் கிடைக்கும்.
அப்போ உங்களுக்கு சாஸ்திர நம்பிக்கை ஏற்படும் போது உறக்க நிலையில் இருக்கக்கூடிய இந்து மதம் வெளிப்படைந்து உங்களுக்கு தட்டு நிறைய பொற்காசுகளை கொட்டி கொண்டு வந்து இதோ எடுத்துக்கொள் என்று சொல்கிறது. என்ன போகம் வேணும், என்ன சுகம் வேணும், தருகிறோம். ஆமாம், அப்படித்தானே வந்து புராணங்கள் சொல்லுது. தேவலோகத்தில் இந்திரன் ஜாலியாக இருக்கிறான், கந்தர்வ லோகத்தில் எல்லாம் ஆட்டம் பாட்டமாக இருக்கிறாங்க, பதினான்கு லோகங்களையும் ஒரே குஷி கொண்டாட்டமாக இருக்குது. நாம் மட்டும் ஏன் சார் கண்ணீர் வடிச்சிட்டு உட்காந்துருக்கணும்? ஏன்னா நமக்கு அந்த அறிவு இல்லை, அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்குது, நமக்கு இல்லை. அது எப்படி வரும்? சாஸ்திரத்தை நம்பி நாம் வரும். சாஸ்திரத்தில் நம்பிக்கை எப்போ வரும்? அற்புதங்கள் நடக்கும்போது வரும். அற்புதங்கள் எப்போ நடக்கும்? நான் சொன்ன மாதிரி இந்த படிநிலை போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் திருவள்ளுவர் வேலையெடுத்து போய் அறத்துப்பால் பாடலே. நாலடியாரெலாம் எதுக்காக பாடினாங்க? பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண்டு கீழ்கணக்கெல்லாம் எதுக்காக பாடினாங்க? பாமரர்கள் பயன்படுத்துமே, மனிதர்கள் புனிதர்கள் ஆகட்டுமே என்கிற நல்ல எண்ணத்திலே நாம் அதை போனால் பழைய புஸ்தக கடையில் போட்டுட்டு இங்கே வேறு படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். அதனாலே இன்றைய சிற்றுரையிலே நாம் தெளிய வேண்டிய ஒன்று, நாமும் மகான்தான். நாம் மகானாக வேண்டிய காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். நாளுக்கு நாள் நம் மகத்துவம் அதிகமாகலாம். நாம் சாவதற்குள் ஒரு மகான் என்ற நிலைமையை அடைந்துவிட்டு நம்முடைய வம்சாவளிக்கு அதை காட்டிவிட்டு செல்லுவோம். கிடைத்திருக்கிற பொன் புதையலை ஏன் பாழாக்க வேண்டும் என்று சிந்தித்து மகத்துவம் என்பது எல்லாருக்கும் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.